பொதுவாக ஒவ்வொரு ஐபிஎல் சீசன் முடியும் போதும் அதற்கு அப்புறமா நடக்கிற டி டுவெண்ட்டிக்கான தேர்வு அப்படிங்கிறது இந்த ஐபிஎல்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண வீரர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த முறை அதில் ஒரு சின்ன மாற்றம் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்க்க எதிர்பார்க்கக்கூடிய சூழல் உருவாகியிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தடவை டி டுவெண்ட்டியில் டெஸ்ட் போட்டிக்கே வந்து இந்த ஐபிஎல்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற வீரர்களுக்கான கதவுகள் வந்து தட்டப்படுறதுக்கான வாய்ப்பு உருவாகி இருக்கு. இந்தியாவோட டெஸ்ட் அணி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய அந்த டெஸ்ட் அணி அப்படிங்கிறது நாளை அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த அணியோட கேப்டனா சுப்மன் கில் இருப்பாரு அப்படின்னு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உறுதியாயிருக்கு. ஒரு பக்கம் பும்ரா கேப்டனா இருப்பாரு அப்படிங்கிற பேச்சுகள் வலம் வந்தாலுமே சுப்மன் கில் தான் கேப்டனா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு நிறைய பேர் சொல்றாங்க. அதற்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா, ஒரு பக்கம் டி டுவெண்ட்டி சீரீஸ் போயிட்டு இருக்கும் போதே, அதாவது ஐபிஎல் நடந்துகிட்டு இருக்கும் போதே, இன்னொரு பக்கம் ரெட் பால் பிராக்டிஸ்லேயும் வந்து சுப்மன் கில் ஈடுபடுற மாதிரியான புகைப்படங்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருந்தது. ஸோ கேப்டன் வந்து தயாராகிட்டு இருக்காரு இங்கிலாந்து சீரீஸ்க்கு, அந்த மாதிரியெல்லாம் வந்து அந்த புகைப்படங்களை எல்லாருமே வந்து பரப்பிட்டு வராங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் இந்த முறை வந்து மூன்று பெரிய ஜாம்பவான்கள் இல்லாத தொடராக இது வந்து இருக்க போகுது. ஏன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி, அஸ்வின் இவங்க மூணு பேருமே தங்களோட டெஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இந்த வருஷத்துல. ஸோ இவங்க மூணு பேரோட ரிப்ளேஸ்மெண்ட்டாக யார் இருக்க போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிக அளவில் இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் இந்தியாவுக்காக ஓப்பன் பண்ணுவாரு அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கு. அப்படி இருக்கும்போது சுப்மன் கில் தான் இருக்காரே, ஸோ அவரும் இவரும் சேர்ந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு பிளானா இருந்தாலுமே கூட இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான கண்டெண்டரை அங்கே கொண்டு வந்து நிறுத்த வைக்கணும் அப்படிங்கிறது கௌதம் கம்பீரோட பிளானாக இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ அந்த இடத்துக்கான போட்டி அப்படிங்கிறது பெரிய அளவில் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா கே எல் ராகுல் இருக்காரு, ஸோ அவரை நம்ம ஓப்பனராக களமிறக்கிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவும் கௌதம் கம்பீர் கிட்ட இருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ சுப்மன் கில் எந்த இடத்துல களமிறங்குவார் அப்படிங்கிற கேள்வி ஆட்டோமேட்டிக்காக எழும். ஏற்கனவே வந்து நான்காவது வீரராக தான் வந்து டெஸ்ட் போட்டிகளை சுப்மன் கில் களமிறங்கிட்டு இருக்காரு. ஸோ அதே இடத்துல தான் அவர் வந்து இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ்லையும் களமிறங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த மிக முக்கியமான அந்த மூன்றாவது இடம், அதாவது விராட் கோலியோட பிளேஸை ரிப்ளேஸ் பண்ண போகிறது யாரு அப்படிங்கிறது தான் ஒரு மில்லியன் டாலர் கொஷினாக இருக்கு. ஸோ அதற்கு பதிலாக ஒன்று தமிழகத்தை சேர்ந்த சாய் சுதர்ஷன், அப்படி இல்லைன்னா கருண் நாயர், இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் வந்து பிசிசிஐயோட தேர்வாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி அடுத்தது பந்து வீச்சு அப்படின்னு வரும்போது சுழற்பந்து வீச்சாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அது எல்லாமே ஓகே தான். ஆனால் வேகப்பந்து வீச்சுக்குமே வந்துட்டு நமக்கு ஒரு பக்கம் பும்ரா இருக்காரு, அவர் கூட சேர்ந்து அந்த அட்டாக்கிங் மோட்ல யார் உள்ள போக போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிறையவே இருக்கு. ஸோ அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முகமது ஷமி இருப்பாரு அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் அண்மையில் பண்ணப்பட்ட ஃபிட்னஸ் டெஸ்ட்ல முகமது ஷமினால வந்துட்டு பெரிய அளவில் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸை காட்ட முடியல அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தொடர்ச்சியாக வந்து நிறைய ஓவர்கள் அவரால் பந்து வீச முடியலை அப்படிங்கிறது பிசிசிஐ தரப்புல இருந்து சொல்லக்கூடிய ஒரு தகவலாக இருக்கு. ஸோ இவருக்கு பதிலான ஒரு ரிப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு வரும்போது ரெண்டு யங் பிளேயரை எடுத்து யாராவது ஒருத்தரை டெபியூ பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறது கௌதம் கம்பீரோட பிளானாக இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ அந்த வரிசையில் இருக்கக்கூடியது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து அர்ஷ்தீப் சிங், டி டுவெண்ட்டியோட நம்பர் ஒன் பவுலர் இன்னைக்கு தேதிக்கு. ஸோ இவரை வந்து டெஸ்ட்டுக்கு டெபியூ பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பிளானாக இருக்குது. இன்னொரு பிளான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடிட்டு வர அன்ஷுல் கம்போஜை வந்துட்டு டீம்ல எடுக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு பிளானாக இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால தான் அன்ஷுல் கம்போஜை வந்து இந்தியா ஏ டீமுக்குமே வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இங்கிலாந்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதை தாண்டி இன்னும் சில வீரர்களுக்குமே வந்து இந்த முறை வந்து இந்தியாவுக்காக டெபியூ பண்ணுற வாய்ப்போ இல்லை வந்து ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் இந்திய அணிக்கு வரக்கூடியதற்கான வாய்ப்புகளோ அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ எந்த வகையில் பார்த்தாலும் இந்த முறை வந்து அந்த இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய இந்திய அணி அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசு தான் அவங்களோட ஆவரேஜாகவே இருக்கும். அவ்வளவு யங் பிளேயர்ஸோட தான் வந்து இந்திய அணி களம் காணுவாங்க அப்படிங்கிறது மட்டும் உறுதியான ஒன்றா பார்க்கப்படுது.